Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் என்னோடய ஸ்டைலில் பள்ளிப்பாளையம் சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் விட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் சோம்பு, வரமிளகாய் ஒரு 4 போல் கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கிட்டு அதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். லைட்டாக சாஃப்ட் ஆனதும் நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க 1/4 கிலோ சிக்கனை மசாலாவோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா நல்லா சிக்கனோட நல்லா கோட் ஆகிறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சுவைக்கேற்ப கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேக ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா ட்ரை ஆகணும். இப்போ நமக்கு முழுமையாக ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக நம்ம கருவேப்பிலை மல்லி இலையை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பு அணைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் பள்ளிப்பாளையம் சிக்கன் வறுவல் சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணானே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.